ஆசியாவிலேயே மிக பெரும் வசதிகளை கொண்ட கிச்சன் தான் இது.
இன்றைக்கி நான் செத்தாலும் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு எனக்கு ஏழாத பொடியை வைக்கக்கூட இடம் இல்லை. வேணா உள்ளுக்கு போய் பாருங்கள் வீட்டை.
அதுகளில்
போராட்டத்தில் இல்லை, அவங்க பிடிச்சிக்கிட்டு போயிட்டாங்க. ஒரு பிள்ளைய பிடிச்சிக்கிட்டு போயிட்டு அந்த பிள்ளை வீரச்சாவு. யாருக்கிட்ட உதவி இல்லை, அம்மா லட்சிக்கிட்டு உதவி இல்லை. நான் இருக்கிறேன். எனக்கு ஒருத்தருமே உதவிக்கு ஆள் இல்லை.
அப்படியா? மாத்தளையிலேருந்து நான் நினைக்கிறேன் முப்பது வருஷத்துக்கு முதல் இங்கே வந்திருக்கிறேன். வந்து அப்புறம் அப்படியே இங்கேயே செட்டில் ஆகி இங்கேயே இருக்கணும். இது ரெண்டாயிரத்தி ஏழில் பிடிச்சி கொண்டு போனவங்களா?
ஓ, பிடிச்சிட்டு போனாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு.
அப்படியா?
ஓ, ரெண்டாயிரத்தி ஏழு.
எங்கே வச்சு பிடிச்சது? பாருங்க அந்த அம்மாவை இத்தனை வயசுலையும் இப்படி ஒரு கிச்சனை நான் பார்த்துருக்க மாட்டேன். ஒரு காற்று கொஞ்சம் அடிச்சுன்னா தூக்கி கொண்டு அங்கால வச்சிருமோன்னு நினைக்கிறேன். கத்திரிக்காய் மட்டுமா குழம்பு?
ஆமாங்க தம்பி, வேறு என்ன செய்கிறது?
ஏன்? வணக்கம் உறவுகளே, நாங்கள் தற்போது முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய மாணிக்கபுரம் என்ற பகுதியில் தான் நிற்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று பிள்ளைகளை பறி கொடுத்த நிலைமையில ஒரு தாய் மிகுந்த கஷ்டத்தின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவா தொடர்பிலான கதை தான் இது. வாங்க முழுமையாக பார்ப்போம். அம்மா வணக்கம்.
ஓ, வணக்கம் தம்பி.
நல்ல சத்தமாக கதைங்கவா, அப்பதான் விளங்கும்.
ஓ ஓ சுகமாக இருக்கேங்க தம்பி.
எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா?
ஓ,
எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு நான் பிறந்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஏழாம் மாதம் ஏழாம் மாதம் பதினெட்டாம் தேதி.
ஆ ஆ அப்போ நாலாண்டைக்கு பிறந்த நாள் போடக்கா?
ஓ,
ஆ சரியம்மா, ஓகே. அப்போ ரைட். எங்கே அப்போ உங்களோட சொந்த இடம் எல்லாம் எங்கே?
நாங்கள் சொந்த இடம் மாத்தளைங்க தம்பி.
மாத்தளையா?
ஓ, நாங்கள் இங்கே வந்து இப்போ நாற்பது வருஷத்துக்கு மேலே, நாற்பத்தஞ்சு.
ஆ அப்போ எப்போ இஞ்சால வந்த நீங்கள்? நாற்பது வருஷத்துக்கு மேலே.
ஓ, நாற்பத்தஞ்சு.
இந்த இந்த காணியில் நாற்பது வருஷத்துக்கு மேலே இருக்கிறீங்க.
ஓ,
ஆ அப்போ இந்த யுத்த டைம் இல்லாமல் இங்கே போய் இல்லாமல் தான் நீங்களா கடைசி?
எல்லாம் போயிட்டு தாங்க தம்பி வந்தோம். போயிட்டு தான் பிள்ளைகளையும் படிக்க விட்டுட்டு.
ஆ பிள்ளைகளெல்லாம் பறி கொடுத்தனீங்களா?
ஓ,
ஆ என்ன யாரும் இதுகளில் இருந்தவையா போராட்டங்கள் இதுகளில்?
போராட்டத்தில் இல்லை, அவங்க பிடிச்சிக்கிட்டு போயிட்டாங்க ஒரு பிள்ளைய.
அப்படியே.
ஓ, பிடிச்சிக்கிட்டு போயிட்டு அந்த பிள்ளை வீரச்சாவு போயிட்டு நாலு மாதம் நாலு நாள்லேயும் வீரச்சாவு.
ஐ ஆ எங்கே எந்த இதில்?
கறிப்பட்ட மறுப்புல, கறிப்பட்ட முறுப்பு சண்டைங்க.
எங்கே? கரிப்பட்ட முறைப்பா?
ஆ, தொண்ணூ தொண்ணூற்றி ஏழு பத்தாம் மாதம் அஞ்சாந்தேதி பிள்ளை செத்துச்சு.
ஆ ஆ தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு செத்தவர்.
ஓ, இந்த ஓ கடைசி பிரச்சனை
ஆ அப்போ இந்த கடைசி பிரச்சனை டைம்களில் இல்லை. கடைசி பிரச்சனை டைம்ண்டா அது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இல்லைம்மா?
ரெண்டாயிரத்தி ஏழில் தான் செத்தது.
ஆ ரெண்டாயிரத்தி ஏழில் செத்து. ரெண்டாயிரத்தி ஏழில் பிடிச்சி கொண்டு போனவங்களா?
ஓ, பிடிச்சிட்டு போனாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு.
அப்படியா?
ஓ, ரெண்டாயிரத்தி ஏழு
எங்கே வச்சு பிடிச்சது?
வேலைக்கு போகல வச்சு பிடிச்சிக்கிட்டு போயிட்டாங்க.
ஆ இங்கே இங்கே கேட்குதான்.
ஓ, இங்கே
ஆ எத்தனை வயசு அப்போ அவருக்கு?
அந்த பிள்ளைக்கு ஒரு பதினெட்டு பத்தொம்பது வயசுக்கிட்ட வரும்.
ஆ அப்படியா?
ஓ,
ஆஹா.
சரி, அப்போ நீங்கள் அப்போ எத்தனை பிள்ளைகள் மொத்தம் உங்களுக்கு?
எனக்கு பிள்ளைய இப்போ செத்தவங்க மூன்று பேர்.
மூன்று பேர் என்னண்டு செத்தவே?
ஒரு பிள்ளை பாபா கிடச்சி எட்டு நாளில் மோசம் போச்சு.
ஆ, இப்போ கனகாலமா?
அது அது செத்து இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது.
ஆ, மற்ற பிள்ளைகள்?
ஒரு ஒரு படியும் இப்போ கிட்டன்னு தான் ரெண்டரை வருஷமாச்சு பொடியும் செத்து.
ஆ, எத்தனை வயசு அவருக்கு?
அவருக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு.
ஆ, அவர் என்ன வருத்தம் வந்தது?
ஓ, வருத்தம் வந்து அவர் செத்துட்டார்.
ஆ, மற்ற பிள்ளை தான் இங்கே இதில் இதில் படிப்பட்டு தான்.
ஆ, செத்தது.
அப்போ தனியாக தான் இருக்கிறீங்க?
ஓ, தனியாக தான் தம்பி இருக்கேன்.
பேர் நாட்டு உதவியோடு இருக்கிறீங்க?
யாருட்டு உதவி, இந்த அம்மா லட்சிட்டு உதவி இல்லை நான் நான் இருக்கிறேன். எனக்கு ஒருத்தருமே உதவிக்கு ஆள் இல்லை.
அப்படியா? உதவிக்கு ஆள் இல்லை.
இது இந்த வீடு அவங்க தக்காளி வீடு அவங்க கட்டி கொடுத்த வீடு தான்.
ஆ,
சுற்றி கிடு கட்டி கொடுத்துருந்தாங்க. அதை பிடிச்சிட்டு அதுக்குள்ளே இருக்க அதை கட்டி கொடுத்தாங்க. இன்றைக்கி நான் செத்தாலும் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு எனக்கு இயலாத பொடியை வைக்கக்கூட இடம் இல்லை. வேணா உள்ளுக்கு போய் பாருங்கள் வீட்டை. இந்த முத்தத்தில் தான் கொண்டாந்து நான் செத்தாலும் வைக்கணும்.
முத்தத்துல எல்லாம்
இந்த இதில் தான் வைக்கணும்.
அது சரியோ?
இப்போ
அப்படி கேட்காங்கம்மா, நீங்கள் இப்பயும் அவ்வளோ நல்ல திடமாக இருக்கிறீங்க என்ன?
இந்த குடிக்கிறதுக்கு தண்ணி கூட கஷ்டம் தம்பி. கோயில் கிணத்துல தான் தண்ணி அள்ளி குடிக்கிறேன்.
ஆ,
இதில் இருந்து ரெண்டாவது காணிக்கு போகணும் குளிக்கிறதுக்கு.
குளிக்கிறதுக்கா?
ஓ, தண்ணி இல்லை.
இதுக்குள்ளே தண்ணி இல்லைன்னு உங்களுக்கு பெரிய பிரச்சனை. அப்போ உங்களுக்கு இந்த கியூஆர் காசு கிடைக்கிறதா?
ஓ, அது கிடைக்குது.
எவ்வளோ வாரது?
அது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும்.
ஆ, மற்ற இந்த முதியோர் நில கொடுப்பனவர் எவ்வளோ வாரது அதில்?
அது கிடைக்குது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. இந்த ரெண்டு மூணு மாதம் மூவாயிரம் ரூபா கொடுக்குறாங்க.
ஆ, அதுவெல்லாம் கொஞ்சம் மாறுதல் என்ன?
ஓ, அதுதான் அதை வச்சு தான் இப்போ இருக்க சூழ்நிலையில நான் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன்.
அதுவும் வச்சு என்னத்தை தான் செய்கிறது என்னம்மா? சரி, அப்போ என்ன டே மத்தியானம் என்ன சமைச்ச நீங்கள்?
இப்போ தான் இந்த ஒலை வச்சிருக்கிறேன் அடுப்பில்.
இப்போ தான் உள்ள வச்சிருக்கிறீங்களா? வாங்க, நான் கிச்சனை காட்டுங்க, உங்களோட கிச்சனை பார்ப்போமா?
இன்னும் பாருங்க,
ஏன் அழுகுறீங்க கண்ணெல்லாம் கலங்கிட்டு?
அதில் அதில் இருக்க இயலாது தம்பி, புகை உள்ளுக்கு இருந்து சமைக்க இயலாது. அதனால் இதை நான் தற்போதைக்கு நான் கட்டி விட்டுருக்கேன். இப்படி.
ஆ, இது நீங்களா ஆட்டினது?
ஓ, இது நான் தான் செஞ்சேன்.
என்ன சொல்கிறீங்க? ஆனால் நல்ல நீட்டாக வச்சிருக்கிறீங்க, பார்க்க ஆசையாக கிடக்கு. இந்த அடுப்பெல்லாம் யார் செஞ்சது?
அடுப்பு நான் தாங்க தம்பி கேட்டேன்.
அடுப்பு நீங்களா செஞ்சீங்க? ஆ, நல்ல வடிவாக இருக்கு. பாருங்க அந்த அம்மாவை இத்தனை வயசுலையும் இப்படி ஒரு கிச்சனை நான் பார்த்துருக்க மாட்டேன். ஒரு காற்று கொஞ்சம் அடிச்சுன்னா தூக்கி கொண்டு அங்கால வச்சிருமோன்னு நினைக்கிறேன். இப்போதான் நம்ம அவ்வளோ வச்சிருக்கிறா. இந்த கிச்சன் வடிவத்தை பாருங்க. இப்படி ஒரு கிச்சன் ஆசியாவிலேயே மிக பெரும் வசதிகளை கொண்ட கிச்சன் தான் இது.
இந்த கிச்சனை வடிவமைச்சாலும் வாதான் அம்மா தான். ஆனால் வீடெல்லாம் கூட்டி நீட்டாக வச்சிருக்கிறீங்கன்னு. வாங்க அப்படியே வீட்டையும் இருக்கா பார்ப்போம், உங்களோட சூ வீட்டை சுற்றி பார்ப்போம். அம்மா யோசிக்க போகிறேன், நான் என்ன பெரிய மாளிகையாடா வச்சிருக்கிறேன் சுற்றி பார்க்குறதுக்கண்டேன்னு.
என்ன அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க தம்பி, வந்து பாருங்க. யாரா நீங்கள் வந்து பார்க்க தானே தம்பி வேணும்.
இவர் அவங்களோட கணவர்
ஒரு மகன் ஓ இவருக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு.
மகனா? ஆ சாரி சாரி சாரி, ஐம்பத்தி ரெண்டு வயசுல.
அவர் சரி ரெண்டரை வருஷம் சொத்து.
ஆ
அது பாருங்க, இதுக்குள்ள இருக்கிற கூட ஏழாவது தம்பி இருக்கலாம்.
ஆமாம், சிட்டியான வெக்கையாக இருக்கு, என்ன முகம் எல்லாமே இருக்குது.
சாமான் தட்டு மட்டும் இருக்கலாம். ஓ இதுக்கெல்லாம் பகலில் இருக்கவே இயலாது தம்பி.
ம் ஆனால் வீடு நல்ல நீட்டாக இருக்கம்மா. என்ன கோயில் பக்கத்தில் இருக்கு?
அம்மாங்க போய் ஓ
அம்மன் கோயிலா? அம்மன் என்ன உங்களை கைவிட இல்லையா? பார்க்குறாவா?
அம்மாளாச்சி தான் என்னை காப்பாற்றணும் தம்பி, வேற யாரும் தம்பி நம்பி இருக்கிறது.
இவ்வளோ காலம் வச்சிருக்கிறான், என்ன ஒரு பிரச்சனை இல்லாமல்.
ஓ ஓ
என்ன கவலை தான் என்ன
அவ்வளோதான். இப்போ பாயும் படுக்கையுமா படுத்தாலும் யார் இருக்கா பார்க்குறதுக்கு ஒருத்தரும் இல்லை.
அந்த இப்போ வந்து உங்களை கூட்டின்னு வந்து காட்டினாக்கார் உங்களை சொந்தமா?
யாரு எல்லாம் சொந்தக்காரங்க ப பக்கத்தில் உள்ளது.
அவங்களும் கஷ்டம்.
அவங்களுக்கும் கஷ்டம்தான் தம்பி.
வறுமையிலும் செம்மை என்று சொல்லுவாங்கல்ல, அதான் இது.
ம்
பாருங்க, இந்த அடுப்பு நல்ல வடிவா இருக்கம்மா.
சரியா?
அம்மாவோட காய்ச்சோன்னு இருக்கிறோம்.
சரி, இப்ப கதைங்க.
அவைகிட்ட சொல்லிட்டீங்களாங்க?
ஓ, சொல்லிட்டேன் பொடி. ஆமா, அம்மா வே வேலைக்கு போயிட்டாங்க.
சரியம்மா, அப்போ மத்தியானம் என்ன சமையல்?
சோறுங்க தம்பி,
சோறும் என்ன சாப்பாடும்? என்ன கறி?
கத்தரிக்காய் கறிங்க.
கத்திரிக்காயா?
ஓ ஓ
கத்திரிக்காய் குழம்பா? கத்திரிக்காய் மட்டுமா குழம்பு?
ஆமாங்க தம்பி, வேறு என்ன செய்கிறது?
ஏன் கியூஆர் காசெல்லாம் முடிஞ்சுதா?
அதெல்லாம் முடிஞ்சுச்சு தம்பி. எவ்வளவு அதுக்கு எடுத்து என்ன செய்வது? தற்போதைய சூழ்நிலைக்கு சாமான் வாங்கவே காணாது.
எவ்வளோ சொன்ன நீங்கள்? அது ரெண்டாயிரத்தி சொச்சமா மூவாயிரத்தி சொச்சமா?
ஆ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ, மற்ற அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா என்ன?
ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா
ஆ, அதை எடுத்து இன்னும் ஒரு கிழமைக்கு தான் காணும் நினைக்கிறேன் என்ன?
காணும். பற்றிய சாமான் விலை வாசிக்கும் தண்ணியும் விரவும் தகர ஆண்டு பண்ணி அத்தனையும் வாங்கத்தானே தம்பி வேணும்.
ம் சரி, அப்போ நீங்கள் உதவி என்று பெண் எதிர்பார்க்குறீங்கள்.
நான் எனக்கு ஏதோ உதவி இந்த பிளாஸ்டர் அடித்து கொடுத்து இந்த வீட்டை கொஞ்சம் ஒழுங்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணியமாக போகும்.
இந்த வீடு என்ன இப்போ உங்களுக்கு காணாதோ?
இந்த வீடு காண தானே தம்பி.
காணாண்டா என்ன பெரிய வீடு கட்டணுமெண்டா அப்படி யோசிக்கிறீங்களா?
கொஞ்சம் பெருசாக கட்டினா தானே தம்பி. நாளைக்கு நான் ஒன்று ஆனாலும் இந்த வீட்டுக்கெல்லாம் வச்சிருக்க இடம் இல்லை.
ம். என்னண்டாம இப்போ பெரிய வீடுகள் கட்டி கொடுக்குற அளவுக்கு இப்போ இந்த உதவிகள் செய்கிற அளவுக்கு பேரும் இல்லை.
ம்
இப்போ சாதாரணமாக நாங்கள் நார்மலாக ஒரு மழை வெயிலுக்கு ஓரளவு பாதுகாப்பாக இருந்தாலே ஒரு பெரிய விஷயம்.
ஆ
ஏனென்றால் அதுக்கே இப்போ வசதி இல்லாமல் எத்தனை நிறைய குடும்பங்கள் இருக்குது.
ஆ ம்
நான் வளமையாக எத்தனை குடும்பங்களை பார்த்துட்டு வரதால நான் ஒரு அனுபவத்தில் சொல்கிறேன்.
ஆ
உங்களுக்கு இப்போ இந்த இதில் தண்ணின்றது ஒரு பிரச்சனையாக இருக்குது. என்ன கோயில் கிணத்துல எடுக்கலாம் தானே, குடிக்கிறதுக்கு எடுக்கிறது?
ஆ தண்ணி தான் தான் குடிக்க குடிக்கிறதுக்கு எடுக்கணும். ஒரு செத்த வீட்டுக்கு அங்கங்கே போயிட்டு வந்தால் மூணு நாள் நாளைக்கு போகக்கூடாது கோயில் பக்கம்.
ஆ, அப்படி இருக்குது.
ஓ அப்போ போக இயலாது தானே.
ம். அப்போ அந் அந்த டைம்களில் இங்கே போகிற நீங்கள்?
அந்த டைமில் அந்த குளிக்க போகிற கிணத்துல தான் போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வர.
ஆ, இப்போ நீங்கள் தான் தண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு வாரதா?
ஓ கூட சொல்லுங்க வா கல் என்ன செய்கிறது தம்பி, வேறு தானே வேணும்.
என்னத்தில் எடுத்துகிட்டு வார நீங்கள்? தூக்கிட்டு வரீங்களா குடத்தை? சரி, அப்போ சாப்பாடுகளுக்கும் ஒரு உதவின்றது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கு நம்ம.
ம்
ஏனென்றால் இப்போ குழாய் கிணறு, இப்போ நீங்கள் இப்போ இங்கே சின்ன ஆக்களோட நிறைய பேரோட இருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ குழாய் கிணறு ஏதோ வசதி ஏற்படுத்தி தர கதைக்கலாம்.
ம் ம்
நீங்கள் தனியத்தானே இருக்கிறீங்க. இப்போ தனியாக ஒரு ஆளுக்காக குழாய் கிணறு அடித்து தருவாங்களான்னு சொல்கிறது சாத்தியம் இல்லை எனக்கு எனக்கு தெரிஞ்ச வகையில்.
ம் ம்
நான் என் என்னால் முடிஞ்ச அளவு இப்போ உதவிகள் என்று சொல்லிக்க இப்போ உங்களுக்கு மாதாந்தம் ஏதாவது சாப்பாடுகளுக்கோ அப்படி ஏதாவது செய்யலாம்னு சொல்லி தான் யோசிக்கிறேன்.
ம்
உங்களுக்கு வீட்டை அந்த கோழிகள் மாடுகள் அது ஒன்றும் வளர்க்குறீங்களோ? ஆடுகள்
அது ஒன்றும் வளர்க்க இல்லை தம்பி.
வளர்க்குறீங்க, அதில் பாதுகா பார்க்குறதுன்றதும் பெரிய பிரச்சனை தானே, என்ன கொண்டு கட்டி அவுக்குறேன்றது.
ம் ஓ
சரி, வேறு என்ன ஏதாவது சொல்ல இருக்கா உங்களுக்கு? என்னத்தை சொல்கிறது?
சொல்கிறேன், என் நிலைமையை பார்க்குறீங்க தானே.
சரி பாப்போம். அக்கா இங்கே வாங்க. ரைட், வணக்கம் உறவுகளே. நாங்கள் Vanni Nanban யூடியூப் தளத்தினூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விசுவமடு என்ற பகுதியில் மாணிக்கபுரம் என்ற இடத்துல தான் இருக்கிறோம். மாணிக்கபுரம் என்ற கிராமத்தில் இன்றைக்கு நான் வேற ஒரு குடும்பத்தை வந்து சந்திக்க வந்தேன்னா அதன் அடிப்படையில் இந்த அம்மா வந்து இங்கே தனிமையிலிருந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற என்ற அடிப்படையில் வந்து அவாவையும் ஒரு காணொலி எடுத்து போடுவோம்னு சொல்லி தான் வந்தேன் நான். உண்மையில வந்து தனிமையில் இருக்கிற எல்லாரையுமே வந்து நாங்கள் அந்த வீடியோக்களை எடுக்கிறது இல்லை. ஆனால் இந்த அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகளும் இல்லை, மூன்று மூன்று பிள்ளைகள், மூன்று பிள்ளைகளுமே ரெண்டு பிள்ளைகள் அம்மா மோசம் போயிட்டாங்க.
மூன்று ஓ
மூணு பேரும் மோசம் போயிட்டாங்களா? ஆ, மூன்று பேருமே பிரிஞ்சிட்டாங்க, தவறிட்டாங்க. அப்போ தனிமையில் இப்போ அவாவுக்கு வந்து சொந்தம் என்று சொல்லக்கூட பக்கத்தில் இருந்தாலும் இப்போ அவங்களும் எல்லாம் ஒரு கஷ்டமான நிலைமையில் இருக்கிறதால சாதாரணமாக இந்த கியூஆர் காசு ரெண்டாயிரத்தி சொச்சம் ஏதோ கொடுக்குறாங்க. அதை விட வந்து முதியோர் நில காசு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அப்படி ஏதோ கொடுக்குறாங்களாம். அப்போ அந்த காசை மட்டும் வாங்கித்தான் தன்னுடைய அந்த நாளாந்த சாப்பாடுகளோ சரி, தன்னை தனக்கான செலவுகளோ சரி எல்லாத்தையுமே பார்த்து கொண்டிருக்கிறார். உண்மையாக இந்த அம்மாவுக்கு வந்து நாங்கள் வாழ்வாதார உதவி என்று சொல்லி அவ செய்யுங்கன்னு சொல்லி எதையுமே கொடுக்க இயலாது. அவட நிலைமையை பார்த்தா உங்களுக்கு விளங்கும். எத்தனை வயசம்மா சொன்ன நீங்கள்? உங்களுக்கு நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த நீங்கள் என்ன?
ஓ நாற்பத்தி ஏழு ஏழாம் மாதம் பதினெட்டாம் தேதி.
நான் ஆ எழுபத்த சாரி எழுபத்தஞ்சு எழுபதுக்கு மேலே.
முப்பத்தஞ்சு எழுபது பேர், ஓ எழுபதுக்கு மேலே.
ம். அப்போ அப்படியா நல்ல மேலே நாங்கள் அவாக்கு வாழ்வாதார உதவியை கொடுத்து அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொல்லி சொல்ல இயலாது. அப்போ நாங்கள் மாதாந்த உதவின்றதும் எல்லார்ட்டையும் நாங்கள் எதிர்பார்க்கலாம். அப்போ ஒவ்வொரு மாதமும் ஒரு ஆள் உதவி செய்யும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம்.
ம்
அப்போ அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது.
ம் ம்
அப்போ நான் அடுத்த தரம் வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு மாதமோ இல்லை ரெண்டு மாதத்துக்கு தேவையான சாமான்கள் ஏதாவது தரையிலுமான்னு சொல்லி பார்க்குறேன்.
ம்
அப்போ ரைட், இந்த அம்மா பற்றி நான் நிறைய சொல்ல இல்லை, அவாவே அநேகமான விஷயங்கள் சொல்லிட்டா. அவ அந்த வீடை பார்த்துருப்பீங்கள், கிச்சனை பார்த்துருப்பீங்கள். இப்படியான ஒரு என்ன வறுமையிலும் செம்மைன்னு சொல்லுவாங்க, அந்த அப்படியான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறா. அப்போ இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் அந்த அம்மாவுக்கு உங்களுடைய அம்மாவாக நினைத்து சில நேரம் அந்த அம்மா அப்பா உங்களோட அம்மாவோட ஞாபகங்கள் கூட வரலாம். சரியா? அப்போ அவை வந்து மாத்தளையிலிருந்து நான் நினைக்கிறேன் முப்பது வருஷத்துக்கு முதல் இங்கே வந்திருக்கிறேன். வந்து அப்புறம் அப்படியே இங்கேயே செட்டில் ஆகி இங்கேயே இருக்கணும். அப்போ சம்டைம் உங்களுக்கு அவாக்கு ஏதாவது உதவி செய்ய முடிஞ்சால் கட்டாயம் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. அவாக்கு அந்த உதவிகளை ஏற்படுத்தி கொடுக்க நானும் தயாராக இருக்கிறேன். ஓகே, நன்றி அம்மா.
ஆ நன்றிங்க.
பாப்போம், ஏதாவது வாய்ப்புகள் இருந்தால் நான் அடுத்த தரம் வரைக்கும் உங்களோட ஒரு சந்தோஷமான செய்தியோடு சந்திக்கிறேன். சரியா?
ஓ சரி, ஓ சரி, போயிட்டு வாங்க.
போயிட்டு வரணும் அம்மா.